கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது ஏசாயா நாற்பத்தி மூணு நான்கிலே, நீ என் பார்வைக்கே அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்று சொல்லி வேதம் சொல்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களிலே நாம் கனவீனப்படுத்தப்படுகிறோம், மற்றவர்களால் உதாசீனப்படுத்தப்படுகிறோம். ஆனால் தேவன் சொல்கிறார், நீ என் பார்வையில் அருமையானவன், நீ என்னுடைய பார்வையில் கனம் பெற்றாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு உலகத்தின் பார்வையிலே நாம் கனவீனம் உள்ளவர்களாக காணப்படலாம் அல்லது மற்றவர்களால் நேசிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நீங்கள் கனவீனம் மற்றவர்களாக, கனம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆகையினாலே தேவனுடைய பார்வையிலே நீங்கள் உயர்ந்த நிலைமையிலும் உன்னதமான நிலைமையிலும் நீங்கள் இருப்பதினாலே நீங்கள் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை, எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. தேவன் உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த நிலைமையிலே வைத்து உங்களை பார்க்க விருப்பப்படுகிறாரோ அந்த நிலைமைக்கு நிச்சயமாக தேவன் அழைத்து செல்வார். ஒன்றுக்கும் நீங்கள் கவலைப்படாமல் இன்றைய நாளை தொடங்குங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.